அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நம்ம கிராமத்தை தாங்க காட்ட போகிறோம். இன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் உங்களுக்காக எடுத்தோம். உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி சித்திரை மாதம் பிறந்தோன்னே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது அப்படின்றத நீங்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நாங்கள் எப்பவுமே எங்கள் அண்ணா வீட்டில் வந்து பொங்கல் வைப்பாங்க, நாங்கள் கலந்துப்போம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது வேப்ப மரம். அங்கே வந்து எங்கள் அண்ணா குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்தோம். ரொம்ப அருமையான ஒரு இடமா இருந்தது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தோம் நாங்கள். வேப்ப மரம் வந்து எப்பவுமே கிளைகள் மேல் நோக்கி பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கிளைகள் எல்லாமே கொடி மாதிரி வளைஞ்சிருந்துச்சு. அதில் பூக்கள் மட்டும் அவ்வளோ அழகாக மரம் ஃபுல்லாகவே பூக்கள் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே அழகான தருணங்களாக இருந்துச்சு இன்று. எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு நாங்கள் இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு எப்பவுமே வருஷம் வருஷம் போகிறது வழக்கம். இங்கே பாருங்கள், குட்டி பாப்பா, எங்கள் அண்ணா பாப்பா, அவள் பேர் கீர்த்திகா அவள் பேர். நம்ம சாமிங்க அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு, இந்த வருடம் நல்ல விவசாயம் வந்து விளைச்சல் அதிகமாக வரணும் அப்படின்னு எப்பவுமே நாங்கள் பொங்கல் வச்சு வேண்டுதல் வந்து வைப்போம். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் வேண்டுதல் வச்சுருக்கோம். இந்த வருஷம் நல்லபடியாக மழை பெய்யணும், நல்லா விவசாயம் விளைஞ்சி வரணும் அப்படின்ட்டு நான் வேண்டிக்கிறோம் நம்ம சேனல் சார்பில். ஓகேங்க, அனைவருக்கும் நம்மளோட குலதெய்வத்தோட வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். Thank you.